இந்த பொண்ணு டெய்லி லேட் நைட்ல ஃபுட் ஆர்டர் பண்றா. டெய்லி வரும்போது ஒரு ஒரு மாஸ்க்ல வருவா. அதை பார்த்துட்டு இந்த ஆள் என்ன நினைச்சுப்பானா, அந்த மாஸ்க்கு முன்னாடி இவ கண்டிப்பா அழகா இருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அப்படியே கொஞ்ச நாள் போக போக சீக்கிரமா ஆர்டர் போட ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அதே மாதிரி மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஃபுட் ஆர்டர் பண்ணிருப்பா. இந்த ஆளும் டெலிவரி பண்றதுக்காக போறான். வீட்டு முன்னாடி போய் கதவை தட்டுறான். அந்த பொண்ணு வர மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தட்டிட்டே இருக்கான். என்ன ஃபுட் வாங்க வரமாட்டாங்கன்னு தட்டிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த பொண்ணு பயத்தோட வரா. அந்த பொண்ணு ஃபுட் வாங்கும்போது இந்த ஆளோட கையில நகை அச்சை போட்டு விட்டு போயிடுறா. இவனும் இந்த இடத்துல ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கதவை தட்ட ஆரம்பிக்கிறான். யாரோ அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னு நினைச்சு கதவை தட்டிட்டு இருக்கான். சத்தம் பக்கத்து வீட்டு வரைக்கும் கேட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என்ன பண்றீங்கன்னு கேக்குறான். ஃபுட் டெலிவரி பண்ண வந்தேன், இங்க ஒரு பொண்ணு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் ஒரே ஷாக்கு. ஏன்னா அந்த வீட்டுல யாருமே கிடையாது. ரொம்ப நாளா அந்த வீடு பூட்டி தான் கிடக்கும். அந்த பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னதை நம்பாம போலீஸை கூட்டிட்டு வந்துடுறான். அவங்க இந்த இடத்த ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இருந்த மாதிரி இருக்காது. இந்த ரூம்ல கடைசியா யார் இருந்தாங்கன்னு செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த பொண்ணு பேர் ஜெனி. அவங்க கார் accidentல 6 மாசத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க.